1 லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள தாராவி நிலத்தை அங்கு வாழும் ஏழை மக்களிடமிருந்து பறித்து அதானிக்கு தாரை வார்க்க பிரதமர் மோடி முயற்சிப்பதாக rahul gandhi குற்றம் சாட்டியுள்ளார். இதற்காகவே மகாராஷ்டிராவில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு திருடப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள மகாராஷ்டிர மாநிலத்தில் rahul gandhi சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பிரச்சாரம் செய்து வருகிறார். அமராவதியில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றிய rahul gandhi வேலை வாய்ப்புக்கான அனைத்து பாதைகளையும் பிரதமர் மோடி அடைத்து விட்டதாக குற்றம் சாட்டினார். வேலை வாய்ப்புகள் கணிசமாக வழங்கி வந்த குறு சிறு நடுத்தர தொழில்கள் அனைத்தும் பிரதமர் மோடியின் பண மதிப்பிழப்பு நடவடிக்கையாலும் தவறான GST நடைமுறைகளாலும் அழிக்கப்பட்டு விட்டதாகவும் அவர் கண்டனம் தெரிவித்தார். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் 70,000 கோடி ரூபாய் வேளாண் கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டதை சுட்டிக்காட்டிய rahul gandhi 25 பணக்காரர்களின் 16 லட்சம் கோடி ரூபாய் வங்கி கடன்களை தள்ளுபடி செய்த மோடி விவசாயிகளின் ஒரு சல்லிக்காசு கடனையாவது தள்ளுபடி செய்திருப்பாரா என கேள்வி எழுப்பினார். ஏழை எளிய மக்கள் வாழும் தாராவியில் 1 லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை அபகரித்து கௌதம் அதானிக்கு தாரை வார்க்க பிரதமர் மோடி முயற்சிப்பதாகவும் இதற்காகவே மகாராஷ்டிராவில் மற்ற கட்சிகளின் எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி ஆட்சியை திருடியதாகவும் rahul gandhi குற்றம் சாட்டினார். மகாராஷ்டிராவில் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கு மாதந்தோறும் 3000 ரூபாய் வழங்கப்படும், பேருந்துகளில் மகளிருக்கு கட்டணமில்லா பயணத்திட்டம் கொண்டுவரப்படும், இடஒதுக்கீட்டில் 50% உச்சவரம்பு நீக்கப்படும் என்பன உள்ளிட்ட தேர்தல் வாக்குறுதிகளையும் rahul gandhi எடுத்துரைத்தார். 1 லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள தாராவி நிலத்தை அங்கு வாழும் ஏழை மக்களிடமிருந்து பறித்து அதானிக்கு தாரை வார்க்க பிரதமர் மோடி முயற்சிப்பதாக rahul gandhi குற்றம் சாட்டியுள்ளார். இதற்காகவே மகாராஷ்டிராவில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு திருடப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள மகாராஷ்டிர மாநிலத்தில் rahul gandhi சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பிரச்சாரம் செய்து வருகிறார். அமராவதியில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றிய rahul gandhi வேலை வாய்ப்புக்கான அனைத்து பாதைகளையும் பிரதமர் மோடி அடைத்து விட்டதாக குற்றம் சாட்டினார். வேலை வாய்ப்புகள் கணிசமாக வழங்கி வந்த குறு சிறு நடுத்தர தொழில்கள் அனைத்தும் பிரதமர் மோடியின் பண மதிப்பிழப்பு நடவடிக்கையாலும் தவறான GST நடைமுறைகளாலும் அழிக்கப்பட்டு விட்டதாகவும் அவர் கண்டனம் தெரிவித்தார். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் 70,000 கோடி ரூபாய் வேளாண் கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டதை சுட்டிக்காட்டிய rahul gandhi 25 பணக்காரர்களின் 16 லட்சம் கோடி ரூபாய் வங்கி கடன்களை தள்ளுபடி செய்த மோடி விவசாயிகளின் ஒரு சல்லிக்காசு கடனையாவது தள்ளுபடி செய்திருப்பாரா என கேள்வி எழுப்பினார். ஏழை எளிய மக்கள் வாழும் தாராவியில் 1 லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை அபகரித்து கௌதம் அதானிக்கு தாரை வார்க்க பிரதமர் மோடி முயற்சிப்பதாகவும் இதற்காகவே மகாராஷ்டிராவில் மற்ற கட்சிகளின் எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி ஆட்சியை திருடியதாகவும் rahul gandhi குற்றம் சாட்டினார். மகாராஷ்டிராவில் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கு மாதந்தோறும் 3000 ரூபாய் வழங்கப்படும், பேருந்துகளில் மகளிருக்கு கட்டணமில்லா பயணத்திட்டம் கொண்டுவரப்படும், இடஒதுக்கீட்டில் 50% உச்சவரம்பு நீக்கப்படும் என்பன உள்ளிட்ட தேர்தல் வாக்குறுதிகளையும் rahul gandhi எடுத்துரைத்தார்.